மத்திய அரசை கண்டித்து கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள்நகர் பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 600க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை கைது செய்த காவல்துறையினர். மத்திய அரசை கண்டித்து நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டத்தை தொழில் அமைப்புகள் முன்னெடுத்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக கன்னியாகுமரி அடுத்த திங்கள்நகர் பகுதியில் நடைபெற்ற மறியல் போராட்டத்தில் 600க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர். இம்மறியல் போராட்டத்தினை CITU மாவட்ட நிர்வாகி ஆலிவர் பிரைட், AITUC சார்பாக R. Susheela, LPF சார்பாக தா. ஜெபராஜ், INTUC சார்பாக ஜான் மெல்டன் ஆகியோர்கள் கூட்டு தலைமை தாங்கினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக பல்வேறு கோரிக்கைகளை விளக்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜரத்தினம், INGUC சார்பாக குளச்சல் சட்டமன்ற உறுப்பினர் GJ Prince ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மேலும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பெல்லர்மீன் இந்த மறியல் போராட்டத்தை துவக்கி வைத்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொழில் அமைப்பைச் சேர்ந்த ப. ராஜு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு திங்கள் நகர் கனரா வங்கி முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர். ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் அதனை மீறி ஆர்ப்பாட்டம் செய்ததாக 600க்கும் மேற்பட்டோரை கைது செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.